ஜன்னத்து ஆதுன், சொர்க்கத்தை கண்டிருக்கமா யாராவது? அல்லாஹ் மறைச்சு வச்சிருக்கிறான் ஜன்னத்து ஆதுன். இதே போலதான் ஜின் மறைவான ஒரு படைப்பு. ஜின்னுங்கிறது மறைவான படைப்பு. ஜன்னண்டா ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஃபலம்மா ஜன்ன, ராவ் மறைந்த பொழுது ஜன்ன. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜின்களை காணல ஆரம்பத்தில். நபி அவங்க என்ன செய்யறாங்கண்டா, அந்த காலத்துல சூக் உகாப், உகால் ஒரு மார்க்கெட் இருந்துச்சு. எங்கட மார்க்கெட்டுகள் மாறி தில் மஜாஸ் உகாப் என்ற மார்க்கெட் இருக்குது. அந்த இடத்துக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதாவது ஜின்கள் வாராங்க. வார நேரம்தான் இப்ப ஜின்கள் அந்த காலத்துல வானம் வரைக்கும் பறக்கலாம் அவங்களுக்கு. எது வரைக்கும்? இப்ப எங்களுக்கு மனிதர்களுக்கு அல்லாஹ் சில சக்திகளை தந்ததை போல ஜின்களுக்கு அல்லாஹ் கொடுத்த சக்தி தான் மேல பறக்கலாம், மிக வேகமான பிரயாணம். ஜின்கள் என்ன செய்யும்? மிக வேகமா பிரயாணம் செய்யும். மேல போய் என்ன செய்யறா, ஜின்கள் மலக்குகள் பேசுறத கேட்டுட்டு இருக்கு. அதை கேட்டுட்டு இருந்து கீழே கொண்டு வந்து சூனியக்காரர்கள் இருப்பாங்களே, இவங்களுக்கு இதை சொல்றது. இவங்க என்ன செய்வாங்கண்டா, அந்த ஒரு செய்தியை எடுத்துட்டு தொண்ணூத்தி ஒன்பதை சேர்ப்பாங்க. ஒன்று நடந்தா போதும் தானே, ஒன்று சக்சஸ் ஆனா சார். தொண்ணூத்தி ஒன்பது பொய்யும் ஒரு உண்மை. என்ன ஜின்கள் தானே மேலிருந்து கேட்டுட்டு வந்தது. இப்ப ஜின்கள் மேல போறாங்க. மேல போனா அப்படியே பறந்து வானத்தை நோக்கி போகும் பொழுது வானத்திலிருந்து நட்சத்திரத்தால் எல்லாம் எறிகிறார் இவங்களுக்கு. அந்த நட்சத்திரத்துக்கு தான் சொல்றது ஷிஹாப். என்ன சொல்றது? நம்மட ஊர்ல ஷிஹாபுத்தீன் இருக்காங்களா? நாம மாத்தி போட சாப்தீன் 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 பேரை மாத்திட்டோமா இல்லையா? அது உண்மையான பேர் என்ன? ஷிஹாபுத்தீன். தீனுடைய எரி நட்சத்திரம் ஷிஹாப். அப்ப மேல போகும் பொழுது இவங்களுக்கு அல்லாஹ் என்ன செஞ்சான்? இந்த நட்சத்திரத்தால எரிகிறது அல்லாஹ். சூரா முல்க்ல நாங்க ஓதுறோமே, ருஜூமன் லிஷயாத்தீன். அல்லாஹ் நட்சத்திரத்தை படைத்த மூணு நோக்கம், அதுல ஒன்று இந்த ஷைத்தான்களுக்கு எரியுறது. சும்மா நீங்க வானத்தை பாருங்க, சில நேரம் நட்சத்திரம் ஒன்று கீழே உழுவுற மாதிரி நட்சத்திரம் கீழே விழுற மாதிரி தோன்றும், விழுவதல்ல, அது ஷைத்தான்களுக்கு ஜின்களுக்கு எரியப்படுறது. இப்ப தேடுறாங்க, என்னடா இது திடீரென்று இப்படி ஒரு நிகழ்வு நடந்துட்டே, எங்களுக்கு மேல போக இயலாது, எங்களுக்கு நட்சத்திரத்தால் எரிப்படுது அப்படின்ற பொழுதுதான் இது ஏதாவது நடந்திருக்கும், சும்மா இது நடக்காத உலகத்துல அப்படின்னு கிழக்கு மேற்குல தேடுறாங்க. ஜின்களுக்கு தேடலாம். இன்றைக்கு இந்த ஊர்ல இருக்கும் ஜின் இதே நேரம் பத்து நிமிஷத்தை கொழும்புல நீ. இதுதான் ஜின்களுடைய பிரயாணம். கிழக்கு மேற்க என்று அல்லாஹ் குர்ஆன்ல சூரத்துர் ரஹ்மான் அல்லாஹ் சொல்றான், யா மஅ்ஷரல் ஜின்னி வல் இன்ஸ். யார கூப்பிடுறான் அல்லாஹ்? மனிதனே ஜின்னே? ஆரம்பத்துல ஜின்னத்தான். யா மஅ்ஷரல் ஜின்னி வல் இன்ஸ் இன் இஸ்ததஅ்தும் அன் தன்ஃபுது மின் அக்தாரிஸ் ஸமாவாதி வல் அர்த் ஃபன்ஃபுது லா தன்ஃபுதுன இல்லா பிசுல்தான். அல்லாஹ் சொல்றான், ஜின் வர்க்கத்தினர்களே, அது போலதான் எங்களை கூப்பிடுறார், மனித வர்க்கத்தினர்களே, உங்களுக்கு ஏழு பண்டா பூமியுடைய ஓரங்களுக்கு சுத்தி பாருங்க. அக்தாரிஸ் ஸமாவாதி வல் அர்த், வானங்கள் பூமியுடைய ஓரங்களை போய் சுத்தி பாருங்க. லா தன்ஃபுதுன இல்லா பிசுல்தான், என்னுடைய ஆட்சியை தவிர வேறதையும் பெற்றுக்கொள்ள மாட்டேன். யார் அல்லாஹ் கூப்பிட்டு சொன்னது? மனிதனே ஜின்னையா? ஆரம்பத்துல ஜின், யா மஅ்ஷரல் ஜின்னி வல் இன்ஸ். அப்ப என்ன செய்யறாங்க? சுத்தி சுத்தி பார்க்கிறாங்க எல்லா இடத்துலையும், ஒன்றையுமே காணல. சரி, திஹாமாக்கு வருவோம். எங்க வருவோம்? முந்தி மக்கா, மதீனா, ஜித்தா என்ற பெயரை விட அந்த ஏரியாக்கே சொல்றது திஹாமா. திஹாமாக்கு வந்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஜ்ருடைய தொழுகை தொழுதுட்டு இருக்கிறார். அவ குர்ஆன் ஓதுறார். குர்ஆன் ஓதுற சத்தத்தை இந்த ஜின்கள் கேக்குது. கேட்டுட்டு தான் தந்த சமூகத்திடத்துல போகுது, நடந்திருக்க விஷயம் இதுதான், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக மாறிருக்கிறார், அதால தான் எங்களுக்கு மேல போக இயலாம போகுது அப்படி ஜின்கள் பேசுது. இது போன்ற பல சம்பவங்கள் இருக்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூறாவுல ஜின்கள் சம்பந்தமாக ஆறு விடயங்களை சொல்றார். எத்தனை விடயங்களை சொல்றார்?
ஆறுடைய
அப்ப சொர்க்க நரகம் ஜின்களுக்கு இருக்குதா? இருக்குது. நாங்க எல்லாரும் தெரிஞ்ச ஆயத், وَلَقَدْ ذَرَأْنَا لِجَهَنَّمَ كَثِيرًا مِنَ الْجِنِّ وَالْإِنسِ.
ஜின் மனிதர்களுக்கு நாம் நரகத்தை தயாரித்து வைத்திருக்கிறோம். அப்ப ஜின் படைக்கப்பட்ட எதால? மனிதன் எப்படி மண்ணாலேயோ ஜின்கள் படைக்கப்பட்ட எதால? எதால? நெருப்பால். அப்ப நரகத்துல போட்டா ஜின்னுக்கு பத்துமா? அவரு நெருப்பு தானே. ஒரு உஸ்தாதிடத்துல கேட்டாங்களாம், ஜின்னை கொண்டு போய் நரகத்துல போட்டா வேதனை இருக்காதே, ஏண்டா ஜின்னும் நெருப்பு படைச்சதுமெல்லாம் நெருப்பால தானே. ஹசரத் என்ன செஞ்சாராம், சிலாக்களுக்கு பதில் சொல்லணும் வாயால, சிலர்களுக்கு சிலருக்கு பதில் சொல்லணும் கையால். அப்ப கேட்டாராம், உங்களை அல்லாஹ் எதால படைச்சது? மண்ணால. பக்கத்துல செங்கல் கட்டி ஒன்று இருந்துச்சா, அது மண் தானே. எடுத்து அடிச்சாராம், நோவுதான்னு கேட்டாராம். ஓ நோவுது, மண்ணால தானே படைக்கப்பட்டீங்க, ஏன் நோவுது? அப்ப விளங்கி கொண்டாராம், ஓ ஜின்னை கொண்டு போய் நரகத்துல போட்டாலும் ஜின்னுக்கு என்ன இருக்குது? வேதனை இருக்குது. அப்ப ஜின்களுக்கும் சொர்க்கம் நரகம் இருக்கு, சொர்க்க நரகம் ஜின்களுக்கு இருக்குது. அதனால அல்லாஹ் வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனித ஜின் வர்க்கத்தினர்களை நான் படைத்தது எதற்காக? என்ன? இபாதத் செய்வது. இந்த உலகத்தில முதல் படைப்பு மனிதனா ஜின்னா? ஜின், மனிதன் அல்ல. எங்களை படைக்க முந்தி அல்லாஹ் ஜின்ன படைச்சான். உலகத்துல வாழ்ந்தது ஜின்கள் தான். ஏன் அல்லாஹ் மலக்குமார்களிடத்துல கேட்டார், وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً. நான் பூமியில் ஹலீஃபாக்களை படைக்க போறேன். மலக்குமார் என்ன கேட்டாங்க? قَالُوا أَتَجْعَلُ فِيهَا مَنْ يُفْسِدُ فِيهَا وَيَسْفِكُ الدِّمَاء. யா அல்லாஹ், ரத்தத்தை ஓட்டுற, சண்டை பிடிக்கிற இவங்களையா படைக்க போறாய்? அப்ப எப்படி தெரியும் மலக்குகளுக்கு மனித ரத்தத்தை ஓட்டுவான்? இதுக்கு முன்னால வாழ்ந்த பூமியில ஜின்கள் என்ன செஞ்சாங்க? குழப்பம் செய்தாங்க, ரத்தம் ஓட்டினாங்க. ஜின்கள் ரத்தம் ஓட்டினாங்க, குழப்பம் செஞ்சாங்க.